அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹ். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த வரலாறு வந்து முடிஞ்சிட்டு இப்போ ஆது கூட்டத்தினுடைய வரலாறை பற்றி தான் நம்ம வந்து இப்போ வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ். செகண்ட் பார்ட்டு கசஸில் ரெண்டாவது பகுதி அல் கிஸ்ஸத்து சானியா, இரண்டாவது வரலாறுனா அல் ஆசிஃபத்து. ஆசிஃபத்துனா என்னது? புயல் காற்று. பாத நூஹின், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு. பாரக் அல்லாஹு, அல்லாஹ் பரக்கச் செய்தான். ஃபி துர்ரியத்தி, சந்ததியிலே. நூஹின், நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததியில் அல்லாஹ் பரக்கச் செஞ்சான். ஃபன் தசரத், எனவே பரவியது. ஃபில்லர்லி, பூமியில் பரவியது. வக்கான, இன்னும் இருந்தார்கள். மின்ஹா, அதிலேயே இல்லை அதினின்றும் இருந்தார்கள். உம்மத்துன், சமுதாயம், அதிலிருந்து சமுதாயம் இருந்துச்சு. அதில் ஒரு கூட்டம்னா ஒரு சமுதாயத்தை யுகாலு கூறப்படும். லஹா, அவர்களுக்கு கூறப்படும். ஆதும், ஆது சமுதாயம் என்று அவர்களுக்கு கூறப்படும். வக்கானு, இருந்தார்கள். ரிஜாலன், ஆண்கள். அக்வியா, வலுவான ஆண்கள் இருந்தார்கள் அந்த கூட்டத்தில், ஏன்னா அந்த சமுதாயத்தில். அஜிஸாமுகும், அவர்களுடைய உடம்புகள்லாம் எப்படி இருக்குன்னா கண்ணகா, நிச்சயமாக அதை போன்று இருக்கும். எதை போன்று? மின் ஹதீதின், இரும்பை போன்று. அவர்களுடைய உடம்புகள் நிச்சயமாக இரும்பை போன்று இருக்குமா. யக்லிபூன, ஜெயிப்பார்கள், அதாவது ஜெயிப்பார்கள் இல்லை மிகைப்பார்கள். குள்ள வாஹிதின், ஒவ்வொன்றையும் ஜெயிப்பார்கள். வலா யக்லிபுகும் அஹதன், ஒருவரும் அவர்களை ஜெயிக்க முடியாதவர்களாக இருந்தார்கள். லா வலா யஹாஃபூன, பயப்பட மாட்டார்கள். அஹதன், ஒருவருக்கும் பயப்பட மாட்டார்கள். வ யஹாஃபுகும் குல்ல அஹதின், இன்னும் ஒவ்வொருவரும் அவர்களுக்கு பயப்படுவார்கள். வ பாரக்கல்லாஹு, இன்னும் அல்லாஹ் பரக்கச் செய்தான். லி ஆதின், ஆது கூட்டத்திற்கு அல்லாஹ் பரக்கச் செய்தான். ஃபி குல்லி செய்யின், ஒவ்வொரு விஷயத்திலும் ஆதுக்கு அல்லாஹ் தலா பரக்கச் செய்தான். ஃப கானத்து, எனவே இருந்தது. இபிலுன் ஆதின், ஆது கூட்டத்திற்கு ஒட்டகம் இருந்தது. வ கனமுகா, ஆதுக்கு வந்து ஒட்டகம் இருந்தது. வ கனமுகா, இன்னும் அவர்களுக்கு ஆடு இருந்தது. எந்த அளவுக்கு இருந்துச்சு? தம்லா உ, நிரம்பி இருந்தது, நிரம்பி இருக்கிறது. வாதி, ஒரு ஓடை நிறைய நிரம்பி இருக்குமா. வக்கானத்து இருந்தது. ஹைலுன், குதிரை இருந்தது. ஆதின், ஆதுடைய சமுதாயத்துக்கு குதிரை இருந்தது. வ தம்லவு, அதுவும் நிரம்பி இருந்தது. மைதான, ஒரு மைதானத்து அளவுக்கு நிரம்பி இருந்துச்சான். வக்கானத்து இருந்தது. அவுலாது, பிள்ளைகள் இருந்தது. ஆதின், ஆது சமுதாயத்துக்கு பிள்ளைகள் இருந்தது. தம்லவு, அதுவும் ந நிறைய இருந்தாங்களாம். எந்த அளவுக்கு? புயூத்த, வீடுகள் நிரம்ப இருந்தார்களாம் ஆதுடைய பிள்ளைகள்.
வெய்தா ஹரஜத் வெளியேறிவிட்டால் இபிலு ஒட்டகம் வெளியேறிவிட்டால் ஆதின் ஆது கூட்டத்துடைய ஒட்டகம் வெளியேறிட்டாலோ வ இன்னும் கனமுகா இலல் மர்ஆ மேய்ச்சலின் பக்கம் ஆதுடைய ஒட்டகமோ இன்னும் அவர்களுடைய ஆடோ வெளியேறிவிட்டால் காணலகா அதற்கு இருக்கும் காண இருக்கும் லகா அதற்கு இருக்கும் மன்லருன் காட்சி ஜமீலுன் அழகான ஜித்தன் மிகவும் அழகிய காட்சிகள் அதற்கு இருக்குமா, பார்க்கவே அப்படியே இருக்குமா. சரிங்களா? வெளிநாடுகள்லாம் பார்த்தா ஆடை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஓட்டி செல்வாங்க. அப்போ அந்த நாட்டவர்கள் அந்த பகுதியில் வந்து என்ன செய்வாங்க, சூழ்ந்து அதை வீடியோ எடுத்துகிட்டு இருப்பாங்க. செய்திகளெல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த அதை தான் சொல்கிறாங்க, பார்க்கவே அந்த காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருக்குமா, மந்தரும் காட்சியாக இருக்குமா. இதா ஹரஜல் அத்துஃபாலு இன்னும் குழந்தைகள் வெளியேறினால் பி சபாஹி காலையில் குழந்தைகள் வெளியேறினால் எலாபூன விளையாடுவார்கள். காணலகும் அவர்களுக்கு இருக்கும் மண்டலரும் ஜமீலும் ஜித்தன் மிகவும் அழகிய காட்சியாக அவர்களுக்கும் இருக்கும். பிள்ளைகளும் அவ்வளோகான் இருக்கும், அதுவோ விளையாண்டாலும் அப்படி இருக்குமா. வக்கானத்து இருந்தது அர்து ஆதின் ஆதுடைய பூமி இருந்தது கதாலிக்கை இவ்வாறே அர்லன் ஜமீலன் ஜமீலத்தன் அழகிய பூமியாக ஆதுடைய பூமி இவ்வாறே அழகிய பூமியாக இருந்தது. எந்த அளவுக்கு ஹலுரா பச்சை பசேன்னு அதை இல்லை பசுமை நிறைந்ததாக ஆதுடைய பூமி இவ்வா இவ்வாறே ஆதுடைய பூமி இவ்வாறே பசுமை நிறைந்த என்ன இல்லை பசுமையான அழகிய பூமியாக இருந்தது. ஃபீஹா அதிலே பசாத்தீனு தோட்டங்கள் இருந்தது. வ உயூனுன் இன்னும் ஊற்றுகள் நீரூற்றுகள் கசீரத்துன் அதிகமான அதிலே தோட்டங்களும் இன்னும் அதிகமான நீரூற்றுகளும் இருந்தது. இப்போ ரெண்டாம் பாடம்னா குஃப்ரானு ஆதின் ஆது கூட்டத்தினுடைய நிராகரிப்பு. வலாக்கின்ன என்றாலும் ஆதன் ஆது சமுதாயம் வந்து என்ன செஞ்சு லம் எஸ்குருல்லாக லம் எஸ்குரு நன்றி செலுத்தவில்லை அல்லாஹ் அல்லாஹிற்கு நன்றி செலுத்தவே இல்லை. என்றாலும் ஆது என்ன செய்யல, ஆது கூட்டம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தலை. அலா ஹாதிஹி நியாமி கசீரத்தி இந்த அதிகமான அருள்கொடையின் மீது அல்லாஹ்வுக்கு அவங்க என்ன செய்யல, நன்றி செலுத்தலை. வ நசியத்து இன்னும் மறந்து விட்டார்கள் ஆதுன் ஆது கூட்டம் மறந்து விட்டார்கள். கிஸ்ஸத்த தூஃபானி புயலுடைய சம்பவத்தை ஆது கூட்டம் மறந்து விட்டது. புயலுடைய சம்பவத்தை இல்லை வரலாறை ஆது மறந்து விட்டது. அல்லத்தி அப்படிப்பட்ட சமியூஹா எதனை செவியேற்றார்களோ அப்படிப்பட்ட மின் ஆபாயிஹிம் அவர்களுடைய முன்னோர்களிலிருந்து எதை செவியேற்றார்களோ அப்படிப்பட்ட புயலுடைய கதைகளை ஆது கூட்டம் மறந்துவிட்டது.
வரஉ இன்னும் பார்த்தார்கள். ஆசாரஹு அதனுடைய அடிச்சுவடுகளை, ஃபில் அர்லி பூமியில் அதனுடைய அடிச்சுவடுகளை பார்த்தார்கள். வ நசு இன்னும் மறந்துவிட்டார்கள். லிமாதா எதற்காக, அர்சல அனுப்பி வைத்தான் அல்லாஹ், அல்லாஹ் எதற்காக அனுப்பி வைத்தான் என்பதை மறந்துவிட்டார்கள். தூஃபான புயலை, அலா உம்மத்தி நூஹின், உம்மத்துனா என்னது சமுதாயம் தெரியுங்களா? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சமுதாயத்தின் பக்கம் புயலை அல்லாஹ் எதற்காக அனுப்பி வைத்தான் என்பதை மறந்துவிட்டார்கள். வ சாரு இன்னும் மாறிவிட்டார்கள். யஅபுதூன வணங்குவர்களாக, அஸ்னாம சிலைகளை வணங்குவர்களாக மாறிவிட்டார்கள். கமா இருந்தவர்களைப் போல, கானத் உம்மத்து சமுதாயம் இருந்ததைப் போல. எந்த சமுதாயம்? நூஹி நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம். தாபுதுல் அஸ்னாம சிலைகளை வணங்கக்கூடிய நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் இருந்ததை போன்று சிலைகளை வணங்கக்கூடியவர்களாக ஆது சமுதாயம் மாறிட்டான். வ கானு இன்னும் இருந்தார்கள். என்ஹித்தூன செதுக்குவர்களாக, அஸ்னாம சிலைகளை செதுக்குவர்களாக இருந்தார்கள். மினல் ஹிஜாரத்தி கற்களிலிருந்து, பி ஐதீஹிம் தங்களுடைய கைகளாலே கற்களிலிருந்து சிலைகளை செதுக்குவர்களாக இருந்தார்கள். சும்ம பிறகு எஸ்ஜுதூன சஜிதா செய்வார்கள். லஹா அதற்கு சஜிதா செய்வார்கள் செய்வார்கள். வை யஅபுதூனஹா இன்னும் அதனை வணங்குவார்கள். என்ன பிறகு அந்த கைகளாலே செதுக்கிட்டு அதுக்காண்டி சஜிதா செய்தது அதை வணங்கக்கூடியவங்களா இருக்காங்க. வக்கான இன்னும் இருந்தார்கள். எஸ் அலோனா எஸ் அலூனஹா அதனிடத்தில் கேட்பவர்களாக இருந்தார்கள். ஹாஜத்திஹிம் அவருடைய தேவைகளை அவரிடத்தில் கேட்பவர்களாக இருந்தார்கள். வை எதுவூனஹா இன்னும் அதனை அழைப்பார்கள். வை எதுபகூனலஹா எதுக எது பகூனலஹா அதற்காக அறுத்து பலியிடுவார்கள். பிறகு அதற்கு சஜிதா செய்பவர்களாக இருந்தார்கள். இன்னும் அதனை வணங்குபவர்களாக இருந்தார்கள். வக்கான எஸ் அலூனஹா இன்னும் அதனிடத்தில் வக்கான எஸ் அனு எஸ் அலூனஹா ஹாஜத்திஹிம் அதை அவர்கள் அதாவது அவைகளிடத்தில் தேவைகளை அவர்கள் கேட்பவர்களாக இல்லை அவர்கள் அதனிடத்தில் தேவைகளை கேட்பவர்களாக இருந்தார்கள். இன்னும் அதனை அதனை அழைப்பார்கள். இன்னும் இன்னும் அதற்காக பலியிடுவார்கள். கானு இருந்தார்கள். அலா மீது அசரி உம்மத்தி நூஹின் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தின் அடையாளத்தின் மீது இருந்தார்கள். அப்படி அடிச்சுவட்டின் மீதுன்னு கூட சொல்லலாம். இதை நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தின் அடிச்சுவட்டின் மீது இருந்தார்கள். அப்படி இருக்காங்க. வக்கானத்து இருந்தார்கள். உக்கூலுகும் அவர்களுடைய அறிவு இருந்தது. தம்னவுகும் அவர்களை தடுக்காததாக. அவங்களுடைய அறிவு ஏன் இதெல்லாம் வணங்குறோம் என்ன யாது அந்த மாதிரி ஒரு சிந்தனை இல்லாததா. மின் இபாதத்தில் அஸ்னாமி சிலைகளுடைய வணக்கத்திலிருந்து அவர்களை தடுக்காததாக அவர்களுடைய அறிவு இருந்தது. வக்கானத்து இருந்தது. உக்கூலுகும் அவர்களுடைய அறிவு இருந்தது. லா தஹதீஹிம் அவர்களை நேர்வழி காட்டாததாக அவர்களுடைய அறிவு இருந்தது.
வக்கானு இருந்தார்கள், உக்கலா அறிவுடையவர்களாக இருந்தார்கள், ஃபித்துன்யா துன்யாவுடைய விஷயத்தில் அறிவுள்ளவர்களாக இருந்தார்கள். அக்னியா தேவையற்றவர்களாக இருந்தார்கள், ஃபித்தினி மார்க்கத்தில் யாரும் எதுவும் சொல்லக்கூடாது அந்த மாதிரி தேவையற்றவர்களாக என்ன செய்தாங்க இருக்காங்க. உதுவானு ஆதின் ஆது கூட்டத்தினுடைய வரம்பு மீறுதல். வசாரத்து மாறிவிட்டார்கள், குவத்து ஆதின் ஆது கூட்டம் சக்தி உள்ளதாக மாறிவிட்டது. வ பாலன் அலைஹிம் இன்னும் அவர்களுக்கு அபாயம் அபாயமாக மாறிவிட்டது. அந்த அந்த வலுவே ஓரளவு பொருளாதாரத்தில் அப்படியே முன்னேறி போயிட்டோம்னா அவனுக்கு அதுவே என்ன செய்யும், அவன் சத சதக்கா ஜக்கா செய்யலை அப்படின்னா அதுவே அவன் அழிவுக்கு காரணமாயிரும். அந்த மாதிரி ஒருத்தன் தன்னை பலசாலின்னு நினச்சிட்டான், யாரும் நம்மளை அடிக்க முடியாதுண்டா அது அவன் அழிவுக்கு காரணமாயிரும். ஏன்னா ஏன் அந்த இடத்துல பணிவில்லாமல் பெருமை இருந்ததின் காரணமாக. வலன்னாசி வபாலன் அழிவாக இருந்தது அலைஹிம் அவர்களுக்கும் வலன்னாசி மக்களுக்கும். ஆது கூட்டம் ஏன்னா ஆது கூட்டம் சக்தி உள்ளதாக மாறிவிட்டது. வபாலன் என்னும் அழிவாக இருந்தது அலைஹிம் அவர்களுக்கு. எது அந்த ஆது கூட்டத்தினுடைய வலுவே அவர்களுக்கும் வலன்னாசி இன்னும் மக்களுக்கும் அது என்னதாயிட்டு அழிவாக மாறிவிட்டது, இல்லை துன்பமாக மாறிவிட்டது. இல்லை அன்னகும் ஏனெனில் நிச்சயமாக அவர்கள் லா யுமினூன ஈமான் கொள்ள மாட்டார்கள், பில்லாஹி அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொள்ள மாட்டார்கள், வலா யுமினூன இன்னும் ஈமான் கொள்ள மாட்டார்கள், பில் ஆஹிரத்தி மறுமையை கொண்டும் ஈமான் கொள்ள மாட்டார்கள். ஃப மாதா எனவே எதை எம்னவுகும் அவர்கள் தடுப்பார்கள், மினல் லுல்மி அநியாயத்தின்றும் எதை அவர்கள் தடுப்பார்கள், அவர்களே ஈமான் கொள்ளலையே அவங்க எதை போய் தடுப்பாங்க. வ மாதா இன்னும் எதை எம்னவுகும் அவர்கள் தடுப்பார்கள், மினல் உதுவானி வரம்பு மீறுதலிலிருந்து அவர்கள் எதை தடுப்பார்கள். வலிமாதா எதற்காக லா எதிலிமூனன் நாச மக்கள் அநியாயம் செய்ய மாட்டார்கள். வகும் இன்னும் அவர்கள் லா யரவுன ஃபௌக்கஹும் அகதன் எதுக்கு அவங்க அநியாயம் செய்ய மாட்டாங்க, ஏன்னா அவங்க எப்போதுமே என்ன செய்வாங்க, வகும் அவர்கள் ஒருவரையும் அவர்களுக்கு மேலாக கருத மாட்டார்கள். வகும் வ இன்னும் ஹும் அவர்கள் லா யரவுன கருத மாட்டார்கள், ஃபௌக்கஹும் அவர்களை மேலே கருத கருத மாட்டார்கள், பார்க்க மாட்டார்கள் என்னன்னு சொல்லிக்கலாம்னா, ஏன்னா ரங்கிற வார்த்தை உள்ளத்தால் கண்ணால் அந்த அர்த்தத்துக்கு வர்றதுனால கருத மாட்டார்கள் பார்க்க மாட்டார்கள்னு வச்சுக்கலாம். அவர்கள் பார்க்க மாட்டார்கள் இல்லை கருத மாட்டார்கள், அவர்களுக்கு மேலே அகதன் ஒருவரையுமே பார்க்க மாட்டார்கள். வலா யகாஃபூன ஹிசாபன் வலா வ இன்னும் லா யகாஃபூன பயப்பட மாட்டார்கள், ஹிசாபன் கணக்கையும் பயப்பட மாட்டாங்க. மறுமை நாள்ல அல்லாஹ் தாலா வந்து கணக்கு தீர்ப்பான அப்படின்ட்டு அந்த கணக்கையும் என்ன செய்ய மாட்டாங்க, பயப்பட மாட்டாங்க. வலா இகாபன் எனும் தண்டனையும் பயப்பட மாட்டாங்க. வக்கானு இருந்தார்கள், க உஹூசில் அகாபத்தி காட்டு விலங்குகளைப் போல இருந்தார்கள்.
எல்லிமு அநியாயம் செய்கிறார்கள், கபீரு பெரியவர்கள் அநியாயம் செய்கிறார்கள், மின்ஹும் அவர்களில் சகீர அவர்களிலுள்ள சிறியவர்களுக்கு பெரியவர்கள் அநியாயம் செய்வார்கள். வயகுலு இன்னும் சாப்பிடுவார்கள், கவியு யகுலுல் கவியு சக்தி உள்ளவர்கள் சாப்பிடுவார்கள், மின்ஹும் லாயிஃப அவர்களில் சக்தி உள்ளவர்கள் பலகீனமானவர்களை சாப்பிடுவார்கள், ஏமாற்றி திங்கிறது. வைதா கலிபு கோபப்பட்டால் காணு இருந்தார்கள், கல் ஃபீலில் ஹாயிஜி யானை யானை என்ன மிளிரும் அந்த மாதிரி. ஏன்னா ஹாஜனா அசல் பொங்குவது தான், இல்லை யானை பொங்குவதை போன்று அப்படின்னாலும் சொல்லிக்கலாம். டக்குனு உங்களுக்கு பிடிபடாதுல யானை என்ன பொங்கும் அப்படின்ட்டு. அதனால் யானை மிளிர்வதை போல இருந்தார்கள் கோபப்பட்டால். லா எல்கா சந்திக்க மாட்டார்கள் ஷேன் எதையுமே, இல்லா கத்தலகு அவர்கள் கொலை செய்ததை தவிர எதையுமே சந்திக்க மாட்டார்கள். அவங்க தான் அழிச்சாட்டியும் அட்டுழியும் எல்லாமே அவங்கள்ட்ட தான் இருக்கும். வக்கானு இருந்தார்கள், இதா ஹாரபு சண்டையிட்டால் இல்லை போரிட்டால் அகலக்கு அழித்து விடுவார்கள், ஹர்ச விவசாயத்தையும் வல் நசல இன்னும் புள்ள குட்டிகளையும் அழிச்சிருவாங்க. ஏன்னா வைதா தகலு கரியத்தன், வைதா தகலு நுழைந்து விட்டால் கரியத்தன் ஒரு கிராமத்தில் அவங்க நுழைஞ்சிட்டாங்கன்னா அஃசதுஹா அதிலே குழப்பம் செய்வார்கள். வஜாலு இன்னும் ஆக்குவார்கள், ஐ இஸ்ஸத்தன் கண்ணியத்துக்குரியவர்களை, அகலிகா அதில் உள்ள கண்ணியத்துக்குரியவர்களை அதில் உள்ள மிகவும் கண்ணியத்துக்குரிய நபர்கள் இருக்காங்க, அதில்லத்தன் கேவலமாக ஆக்குவார்களாம். கான துவாஃபா உ பலகீனமானவர்கள் இருந்தார்கள், யஹாஃபூன பயப்படுவர்களாக, ஷர்ரகும் அவர்களுடைய தீங்குக்கு ரொம்ப இயலாதவங்களா என்ன செய்வாங்க, பலகீனமானவர்களாம் அவங்களுடைய தீங்குக்கு பயப்படக்கூடியவங்களா இருந்தாங்களாம். வையஃபிர்ரூன விரண்டோடுவார்கள், மின் லுலுமிஹிம் அவர்களுடைய அநியாயத்தை நின்று விரண்டோடுவார்கள் பலகீனமானவர்கள். வசாரத் குவத்துகும் அவர்களுடைய சக்தி மாறிவிட்டது, வ பாலன் அழிவு அவர்களுடைய சக்தி மாறிவிட்டது, பாலன் அழிவாக மாறிவிட்டது, அலைகும் அவர்களுக்கும் அலன்னாசி இன்னும் மக்களுக்கும் அது அழிவாக மாறிவிட்டது. வ கதாலிக்கெனும் இவ்வாறே குல்லு ஒவ்வொருவரும் மண் யாருக்கும் லா யஹாஃபுல்லாக அதாவது வந்து அல்லாஹுவை பயப்படாத அந்த ஒருவன் அந்த ஒருவர், அதாவது இவ்வாறே ஒவ்வொருவரும் அல்லாவிற்கு பயப்படாத ஒருவராக இருந்தார்கள். வலா யுமினு ஈமான் கொள்ள மாட்டார்கள், பில் ஆஹிரத்தி மறுமையை கொண்டு.
யார் மன்னரை வாழ்க்கை மறுமை வாழ்க்கை எண்ணி பயப்படுதாங்களோ அவங்க தான் அவங்க தான் யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டாங்க, நீதியாக நடந்துக்கிடுவாங்க, இறைவனுக்கும் நன்றியோடு நடந்துக்கிடுவாங்க, மனிதர்களுக்கும் நன்றியோடு நடந்துக்கிடுவாங்க. இல்லை மறுமையை மன்னரையை பயப்படலை அப்படின்னா அழிச்சாட்டியம் செய்யக்கூடியவங்கள மொத ஆளாக இருப்பாங்க. குசூரு ஆதின் ஆதுடைய கோட்டைகள். ஏன்னா கசருடைய பன்மை தான் என்ன குசூர். கான ஆதுன் ஆது கூட்டம் இருந்தது லா சுகலுன் ஈடுபடாதவர்களாக, லகும் அவர்கள் இல்லா அக்கலு சாப்பாட்டை தவிர, ஏன்னா சாப்பிடுவதை தவிர, சுர்பு இன்னும் குடிப்ப குடிப்பையும் தவிர, சாப்பிடுதல் இன்னும் குடித்தலை தவிர அவர்கள் ஈடுபடாதவர்களாக இருந்தார்கள். அது சாப்பிடுதலை தவிர இன்னும் குடித்தலை தவிர ஈடுபடாதவர்களாக இருந்தாங்க. ஒரே தீவனம் குடி இந்த ரெண்டு மட்டும்தான். என்ன இது குடினா பொதுவான வார்த்தை. வலகு இன்னும் வீண் விஷயங்கள், வலைபு இன்னும் கேலி சரி விளையாட்டு, வீண் வீணான காரியங்கள் இன்னும் விளையாட்டு, சாப்பிடுதல் குடித்தல் வீண் வீண் விஷயங்கள் ஏன்னா வீண் வீணான காரியங்கள் இன்னும் விளையாட்டை தவிர அவர்கள் ஈடுபடாதவர்களாக இருந்தார்கள். ஆது கூட்டம்னு சொல்லி ஆரம்பித்து மற்றதை முடிக்கணும். வக்கான பாதுகும் அவர்களில் சிலர் இருந்தார்கள், எஃபஹரு பெருமை கொள்பவர்களாக, அலா பாலின் சிலரிடத்திலே, ஃபி பினாயில் கட்டிடத்திலே, குசூரி கோட்டையுடைய கட்டிடத்தில், ஆலியத்தி உயர்வான கோட்டை கட்டிடத்திலையும், வல்புயூத்தி வீடுகளில், வாசியத்தி விசாலமான வீடுகளிலும், உயர்வான கோட்டை கட்டிடத்திற்கும் இன்னும் விசாலமான வீடு கட்டிடத்திலும் அவர்களில் சிலர் சிலரிடத்தில் பெருமைப்படுபவர்களாக இருந்தார்கள். வக்கானத்து இருந்தார்கள், அம்வாலுகும் அவருடைய செல்வங்கள் இருந்தது, தலைவு வீணாகக்கூடியதாக, ஃபில்மாயி தண்ணில் வீணாடி வீணாகக்கூடியதாக அவருடைய செல்வங்கள் இருந்தது. வத்தீனி இன்னும் மண், வல் ஹிஜாரத்து இன்னும் கல் கற்கள்னா தண்ணிலையும் மண்ணிலையும் இன்னும் கற்கள்லையும் வீணாகக்கூடியதாக அவர்களுடைய செல்வங்கள் இருந்தது. காணு இருந்தார்கள், லா எரவுன கருதாதவராக, மக்கானன் இடத்தையே இல்லை பார்க்காதவராகன்னு வச்சுக்கோங்க. அது இந்த இடத்துல கரெக்டாக இருக்கும், பார்க்காதவராக. மக்கானன் இடத்தை ஹாலியன் காலியான இடத்தையே பார்க்காதவர்களாக இருந்தார்கள். அப்படி பார்த்துட்டாங்கன்னா அதில் பெருசாக வீடு கட்டுறது. அவ் அல்லது அர்லன் முர்தஃபியாத்தன் உயரமான இடத்தையோ காலியான இடத்தையோ உயரமான இடத்தையோ பார்க்காதவர்களாக இருந்தார்கள். எப்படி? இல்லா பனு கட்டியதை தவிர, அலைக அதன் மீது, கஸ்ரன் ராஃபியன் கஸ்ரன் கோட்டை, ராஃபியன் உயர்வான உயர்வான கோட்டையை என்ன அதாவது வந்து காலியான இடத்தையோ அல்லது உயரமான இடத்தையோ உயரமான இடத்தையோ அதன் மீது உயரமான கோட்டைகளை கட்டியை தவிர பார்க்காதவர்களாக இருந்தார்கள். வக்கானு இன்னும் இருந்தார்கள். எபுனூன கட்டுவோர்களாக, புயூத்தன் வீடுகளை கட்டுவோர்களாக இருந்தார்கள். கண்ணமா நிச்சயமாக அந்த ஒன்றை போல எஸ்குனூன வசிக்கக்கூடிய, ஃபீகா அதிலே தாஇமன் அதிலே நிரந்தரமாக வசிக்கக்கூடியதைப் போல வீடுகளை கட்டுவோர்களாக இருந்தார்கள். ஒருத்தன் காலம்பூரா வசிக்கணும்னு நினச்சா எப்படி இருப்பான், அந்த மாதிரி அவனுக்கு சாவே கிடையாது அப்படின்னா எப்படி கட்டுவான், அந்த மாதிரி கட்டக்கூடியவங்களா இருந்திருக்காங்க. ஏன்னா இப்போ உள்ளவங்க மாதிரிலாம் கிடையாது. இப்போ உள்ளவங்க எல்லாரும் சாவை நம்பக்கூடியவங்க, புரியுதா? எப்படி செத்து போயிடுவான், இவனுக்கு சாவே வராது, இந்த துன்யா தான் நிரந்தரம் அப்படின்னு வீடு கட்டியிருக்காங்க. அப்போ அவங்களுடைய வீடுகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. வலா யமு வலா யமூத்தூன மௌத்தாக மாட்டார்கள் அபதன் ஒருபோதும் மௌத்தாக மாட்டார்கள் என்றும் எப்போதும் அதிலே தங்கக்கூடியவர்களை போன்று வீடுகளை கட்டுவோர்களாக இருந்தார்கள். வக்கானு இருந்தார்கள், யபுனூன கட்டுவோர்களாக, குசூரன் கோட்டைகளை கட்டுவோர்களாக இருந்தார்கள். மின் கைரி ஹாஜத்தின் தேவை இல்லாமல் கோட்டைகளை கட்டுவோர்களாக இருந்தார்கள். வன்னாசு என்னும் மக்கள் லா யஜீதுன பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். மா யாக்குலூன சாப்பிடாததையும் வை எல்பசூன அணியாததையும் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படி இருந்திருக்காங்க. இன்னும் மக்கள் எப்படி இருந்திருக்காங்க? சாப்பிடாத எதுவுமே கிடையாது, அணியாத எதுவுமே கிடையாது. அப்படி அப்படி இருந்திருக்காங்கன்னா இன்னும் மக்கள் சாப்பிடாத இன்னும் அணியாத அணியாததை பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். வக்கானல் ஃபுக்கராஉ ஏழைகள் இருந்தார்கள், மின்கும் அவர்களிலிருந்து ஏழைகள் இருந்தார்கள். லா யஜீதுன பெற்றுக்கொள்ள மாட்டார்கள், பைத்தன் ஒரு வீட்டை பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். யஸ்குனூன ஃபீஹி அதிலே வசிக்கக்கூடிய ஒரு வீட்டை பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏழை அவர்களில் உள்ள ஏழைகள், ஆது கூட்டத்தில் உள்ள ஏழைகளுக்கு வசிப்பதற்கு வீடே கிடையாது. ஆனால் இங்கே என்ன செய்வாங்க, காலியான இடத்தையோ உயரமான இடத்தையோ கண்டுட்டா அதில் பெரிய பெரிய வீடுகள், விசாலமான வீடுகள், பெரிய பெரிய கோட்டைகள் கட்டக்கூடியவங்களாக இருந்திருக்காங்க. ஆனால் ஏழைகளுக்கு வீடு கிடையாது. ஓ புயூத்துல் அக்னியாயி பணக்காரர்களுடைய வீடு எப்படி இருந்துச்சுலா சாக்கின ஃபிகா அதிலே வசிப்பவர்களாக இல்லை. வமன் வ இன்னும் மண் அந்த ஒருவர் ஆகும் அவர்களை பார்க்கும் அந்த ஒருவர் வர ஆ இன்னும் பார்ப்பார், குசுரகம் அவர்களுடைய கோட்டையை பார்ப்பார். அதாவது ஆ இவங்களுக்குள்ள வீடு எப்படி இருக்கும் அந்த மாதிரி. அரஃப அறிந்தார், அன்னகும் நிச்சயமாக அவர்கள் லாய் உமினு ஈமான் கொள்ள மாட்டார்கள், பில் ஆஹிரத்தி மறுமையை கொண்டு ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்று அறிந்தார்கள். அப்படி தெரிஞ்சுக்கிடுவாங்க அவங்கள பார்த்தாலே. அஞ்சாம் பாடம் ஹூதுன் ரசூலுன்.
ஹூது நபி வந்து தூதர். வராதல்லாஹு அல்லாஹ் நாடினான், ஐயூர் சில அனுப்புவதற்கு, இலா ஆதின் ரசூலன் ஆது கூட்டத்தின் பக்கம் ரசூலன் ஒரு தூதரை அனுப்புவதற்கு அல்லாஹ் நாடினான். இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ் லா எர்லா பொருந்தி கொள்ள மாட்டான், லி இபாதத்தில் குஃப்ர நிராகரிக்கக்கூடிய தன்னுடைய அடியார்களை, ஹீனா தன்னுடையனா நிராகரிக்கக்கூடிய தன்னுடைய அடியார்களை பொருந்தி கொள்ள மாட்டான். நிச்சயமாக அல்லாஹ் நிராகரிக்கக்கூடிய தன்னுடைய அடியார்களை பொரிந்து கொள்ள மாட்டான். இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ் லா யுஹிப்பு பிரியப்பட மாட்டான், ஃபசாத குழப்பத்தை பிரியப்பட மாட்டான், ஃபில் அர்ல பூமியிலே நிச்சயமாக அல்லாஹ் பூமியிலே குழப்பத்தை பிரியப்பட மாட்டான். கான ஆதுன் ஆது கூட்டம் இருந்தது, லா எஸ் தாமிலூன தேடாதவராக, உக்குலகம் அவர்களுடைய அறிவிலே தேடாதவர்களாக ஆது கூட்டம் இருந்தது. அவங்க அறிவை வேற எதுக்குமே பயன்படுத்த மாட்டாங்க. அந்த மாதிரி அர்த்தம் புரிஞ்சுக்கணும். இல்லா தவிர, ஃபில் அக்லி சாப்பிடுவதை தவிர, சுர்பி குடித்தலை தவிர, வல்லகுவி வீணான காரியங்களை தவிர, வல்லைபி விளையாடு விளையாட்டை தவிர, இப்போ பினாயில் புயூத்தி வீடுகள் கட்டுவதை தவிர, சாப்பிடுதல் குடித்தல் வீண் விளையாட்டு வீண் வீணான காரியங்கள் விளையாட்டு அதிகமான வீடுகள் கட்டுவதை தவிர அவர்களுடைய அறிவை வந்து வேற எதுக்குமே தேடாதவர்களாக ஆது கூட்டம் இருந்துச்சு. என்ன ஆது கூட்டமாகி ஆது கூட்டம் இப்படி இருந்துச்சு அப்படின்னு ஃபுல்லும் எழுதி இங்கே போடுங்க. இதை ஃபஸ்ட்டு ஆரம்பிங்க. இன்னும் ஆது கூட்டம் வந்து சாப்பிடுதல் குடித்தல் வீண் வீணான காரியங்கள் விளையாட்டு அதிகமான வீடு கட்டுவதை தவிர அவர்களுடைய அறிவை தேடாதவர்களாக இருந்தார்கள். அடி முடிக்கணும். வக்காது இன்னும் திட்டமாக ஃபசதத் கெட்டுவிட்டது, உக்குலுகும் அவர்களுடைய அறிவு என்பது கெட்டுவிட்டது. லியன்னகும் ஏன்னு நிச்சயமாக அவர்கள் லா எஸ் தமிலூன ஹா அதனை தேட மாட்டார்கள். அதனால் ஃபித்தினி மார்க்கத்திலே எதையுமே அவர்கள் தேடாதவர்களாக இருந்ததுனால அவர்களுடைய அறிவு திட்டமாக கெட்டுட்டு. பயன்படுத்த பயன்படுத்த தான் சிந்தனை திறன் அதிகமாகும். நம்ம யோசிக்க யோசிக்க தான். நம்ம வந்து மங்குனி மாதிரி இருந்தோம் அப்படின்னா அது அப்படி தான் இருக்கும். பாருங்கள், வெளிப்பழக்கம் இல்லாதவங்களுக்கு ஒரு பேச்சும் வெளிப்பழக்கத்தில் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு உடைய பேச்சு நடையும் பாருங்கள், ஏன்னா வித்தியாசப்படும். காண ஆதுன் ஆது கூட்டம் இருந்து முக்கலா அறிவுள்ளவர்களாக ஆது கூட்டம் இருந்தாலும் ஃபித் துன்யா துன்யாவில் ஏன்னா அறிவுடையவர்களாக ஆது கூட்டம் இருந்துச்சு. ஆது கூட்டம் இந்த உலகத்தில் அறிவுடையவர்களாக இருந்தார்கள். அக்னியா ஃபித்தினி மார்க்கத்தில் தேவையற்றவர்களாக இருக்காங்க. எதுவும் எனக்கு தேவையில்லை, இல்லை அறிவு இல்லாதவர்களாக இருந்தார்கள் கூட இதை பயன்படுத்திக்கலாம். யாபுதூன வணங்குவார்கள், ஹிஜாரத்தை கற்களை வணங்குவார்கள். வலா யாக்கிலூன அறிவு அதாவது அறிவில்லாதவர்களாக இருந்தார்கள். ஃபராதல்லாஹு என்னும் அல்லாஹ் நாடினான், ஐ யுர்சில அனுப்புவதற்கு, இலைஹிம் அவர்களிடத்தில் அனுப்புவதற்கு அல்லாஹ் நாடினான், ரசூலன் ஒரு தூதரை, யஹ்தீஹிம் அவர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக. எனவே அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக ஒரு தூதரை அனுப்புவதற்கு அல்லாஹ் நாடினான். சரி, இல்லாமல் அல்லாஹ் தாலா ஹிதாயத்தனும் பெரிய ஒரு நியாமத்தை நம்மளுக்கு வாரி வழங்குவானாக. சொர்க்கத்திலே உயர்தரமான சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்திலே அல்லாஹ் தாலா நம்ம அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.